நாட்டரசன் கோட்டை பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவில் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு பெருமாள் வெண்பட்டு உடுத்தி ஆற்றில் இறங்கினார். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் உள்ள பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு பெருமாள் பூபாலம் ஆற்றில் இன்று செவ்வாய்க்கிழமை இறங்கினார். நாட்டரசன் கோட்டையில் சிவகங்கை தேவஸ்தானத்திற்குட்பட்ட பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை உற்சவ விழா திங்கட்கிழமை அனுக்ஞை பூஜை, வாஸ்து சாந்தி ஆகிய பூஜைகளுடன் முகூர்த்தக்கால் ஊன்றியதுடன் தொடங்கியது. இதையடுத்து திங்கட்கிழமை 22/4/2024 காலை திருமஞ்சன வைபவம், காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் பூபாலம் ஆற்றில் இறங்கும் விழா இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு அதிகாலையில் பெருமாள் வெண்பட்டு உடுத்தி வெள்ளி குதிரை வாகனத்தில் கோவிலிருந்து புறப்பட்டார். அதனைத் தொடர்ந்து காலை 8:30 மணி அளவில் பக்தர்களின் கோவிந்தா முழக்கத்துடன் பூபாலம் ஆற்றில் பெருமாள் இறங்கினார். விழாவில் சிவகங்கை, நாட்டரசன் கோட்டை, நடராஜபுரம், பைப்பூர், கொல்லங்குடி, காளையார் கோவில், மதகுப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை சிவகங்கை தேவஸ்தானத்தின் தேவஸ்தான மேலாளர் ப. இளங்கோ, கோவில் கண்காணிப்பாளர் பி. சரவண கணேசன் உள்ளிட்ட அலுவலர்கள் செய்திருந்தனர்.